ஏ பூ கொஞ்சமாவது வாங்கிட்டு வந்து இவங்க வைக்கிறதுல வீட்டுல நாலு பேர் வாங்கினா இவங்க நாலு பேர் கொடுக்கணும் கொஞ்சமாவது.
ஐயே.
அவ வச்சோட அவைய.
அவன் வைக்கிறதே இல்லை.
ஆ.
அவன் சும்மா அவன் வைக்கவே மாட்டான்.
ஏ ஒரு 10 நிமிஷம் ஆச்சுனே சாந்திருந்துப்ல.
ஐயன்னு ஜெயிச்சாலும் இவங்க வைக்கவே இல்லை.
பாரு, அவன் வச்சுக்கிறா.
என்ன கடைசி வரைக்கும் அப்புறம் விவரம் அவன் தான் வைக்கிறான். இவனும் அதே மாதிரி.
விட்டுட்டு அட, நீ வைக்கவே என்ன வைய வைங்கிறீங்க எல்லாம்.
அவன் வைக்க மாட்டான். பெருமாள் தூக்கி போட்டு ரெண்டு அழுத்து.
ஆ, அழுத்துவ.
நான் வயது 3 3:30 ஆகி போச்சுங்கிற என்னமோ.
3:30.
9, 9 மணி.
கீழே தான் உக்கார.
பாப்பல.
வயசாகி போச்சு.
ஆமா.
அவ்வளோ இதில் எப்படி இப்படி வச்சுட்டு என்ன பாப்பா அந்த பிள்ளைங்க?
அவன் வந்தானா தான் அடிச்சு.
நான் ஒரு வேலை கஷ்டம்.
உங்க அம்மா வாங்கி கொடுத்தா, லொட லொட லொடன்னு.
ஆ, பேசு.
குடிச்சி குடிச்சி அப்படியே குடிச்சி குடிச்சா நீ தாண்டி குடிச்சி குடிச்சி குடிச்சி.
டேய், இறங்கடக்கலாம்.
சரி. ஏய் ஏய் ஓய்,
அதான் கீழே கீழே வந்து போடுறா போலாம்.
வாயா. ஆ ஆ, பார்த்துட்டேன். எங்க?
அதான் பெரியம்மாக்கு உடம்பு சரியில்லக்கா.
என்னது?
இன்னும் எங்க நீட்டா வைக்கிறது? இப்படி இங்க வச்சு அப்புறம் இந்த விரலுக்கு எப்படி வைப்பீங்க?
விரலுக்கு எங்க வைக்கிறது? அப்பா, சாமி, ஓடி போயிரியா?
இங்க நீ வச்சுக்கிறியாம்மா? அவளே மூணு
நான் நான் உள்ள மட்டும்
எப்படி வச்சுக்கிறது?
அதெல்லாம் அந்த காலம், உங்க காலம். போ.
இவ்வளோ அது இதோட வைக்கிறாங்க.
ஏய், உன் வாயை சொன்னா கம்முன்னு போயா.
நான் வச்சுக்கிறேன், நானே போய் படுக்கிறேன், நீ வைக்கிற வரைக்கும்.
ஏய்.
நான் என்ன பண்ணிட்டேன்?
போயிருப்பா.
இது மாரி அடிச்சு விட்டான்.
அடிக்குதா?
போட்டா சரி.
அம்மாப்பா.
ஆடு.
Bye bye. Tata. Tata. மாமா.
அவ்வளோ அழகா பாய் கட்டிருக்கா அக்கா தம்பி.
தாத்தாய். தாத்தாய்.
இது என்ன தாத்தா? நானும் உள்ள உட்காந்து இருந்தோம். இவங்க தான் ஃபோன் பேசிட்டே போனாங்க.
இருமா.
என்ன?
இருமா.
எங்க இருக்குடா?
ஒரு ஊசி, ஒரு ஊசி.
அங்க பாரு, மாமா போட்டோ எடுக்குது.
இது, இது, இது.
இருந்தா.
வே. பே.
காத்தி.
கண்ணை மூடி போடுற.
யார் வராங்க?
வகுத்து மேல வைக்கிற மாட்டாங்க.
ஊந்து விழுந்துட்டானேடா, தெரியல.
ஏய் கூலியா
கொஞ்ச நேரம் ஆட்டா நான் உட்காருங்க.
ஏய், வலிக்குது.
பேர் பாறாங்க.
மேலே ஏறு. ஏய், அந்த பையனை தூக்கு, அந்த பையனை.
காலை வலித்தாங்க.
டேய்.
ஏய், அந்த பையனை தூக்காங்க பாரு.
நீங்களாம் அதுலயே தான் உட்காருங்க.
அது
உங்க ஊரு தான் விழுந்தா என்ன இங்க?
நோய்.
கட்டரில் வர இடிச்சுட்டு போறாங்க.
கில்லாத உடம்பு உடம்பு சொல்ல அழு வைக்காதீங்க. எங்க போலாம்? எங்க? எங்க? அங்கன்னா எங்க போறது?
தெரியல. வைக்கிறது இதோடனால வை பாப்பா, பாப்பா, இது வந்து வைக்கிற பாப்பா.
அதான் கீழே.
ஏய் ஏய், கட்டில் விழுந்து போயிருங்க. ரெண்டு பேருமே இருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியும்.
பாப்பா தான் எவ்வளோ இது கூட கீழே விழுந்துருவேன். பாப்பா, இந்தாட்டு வா, கீழே விழுந்துருவா. ஆமா, 5, 4.
கீழே விழுது, கட்டில் விழுது. ஏய், இறங்கு கீழே, கீழே இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு.
கீழே விழுந்துருவா, கீழே விழுந்துருவா.
ஏய் ஏய், கட்டில் காய் இறக்கல.
இது இன்னும் இருக்கா? இன்னும் ரெண்டு கைக்கு மேல வரும். எடுத்துட்டு போ, நீ எடுத்துட்டு போ.
நவருங்க.
போட்ட ஏற்றிட்டு போ.
நவருங்க.
காலையில்.
தமிழ் வச்சுட்டு ஒரு கைக்கு. என்ன போன் நம்பர் தான் எழுதிட்டு இருக்க?
பிறந்தவங்க யாருப்பா வச்சு விட்டு வைக்கிறது கையில.
எங்க பெரிய அவங்க வரல. அதுக்கு தான்
கல்யாணத்துல வச்சுட்டு வைக்கவே இல்லைன்னு ஒருத்தர் சாதிக்கிறாள்.
எந்த கல்லுல உரல்ல போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி.
அதுலயே ஆட்டணும். மிக்சிலே போட்டு ஆட்டி வைக்கலாம்.
Mama.
முன்ன முன்ன உங்க மாமா
ஒரு தான் நம்ம அன்னைக்கெல்லாம் முன்ன முன்ன அதை ஆட்டின்னு
Mama.
சோப்பு கழுவி சுடு தண்ணி அலசிட்டு வச்சுன்னா நல்லா வந்துரும் அது.
தம்பி நவரு. இந்த கை கேட்டு இங்க வா, உனக்கு வை. இங்க வா, இங்க வா, பெரியம்மா கிட்ட வச்சு விடு. போ, பெரியம்மா கிட்ட போ.
ம்.
என் பெரியம்மா கிட்ட தான்.
இந்த கை, இந்த கை, இந்த கை.
அந்த கையில வை, அந்த கையில வைக்கணும்.
ரெண்டு கையிலுமே வைக்கலாம், சூப்பரா இருக்கும். பாரு, என் கையை பாரு. போடாங்க.
வீட்டுல சாணி அப்பனா ஆறு வச்சுக்கலாம்.
அம்மா. அம்மா.
ஓய்.
அம்மா.
ஆமா.
அம்மா.
பாரு, அக்கா பாப்பா வச்சுக்கிறா பாரு. அங்க பாரு பாப்பா.
விட்டு விட்டு விட்டு.
பாரு, பாப்பாலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறா.
இப்ப அவன் கையில இருக்குது.
விட்டுரு.
மோதனா.
விட்டு விட்டு, அது தெரியாது, விட்டு.
அம்மா
இங்க இங்க இங்க. விடு விடு விடு.
இந்த அம்மா துணியில்
ஒன்றும் தெரியல.
எதை கண்டாலும்.
இந்தா இந்தா, இங்க இங்க. இந்தா இரு.
ஏய், ஏய், அந்த பையனை தூக்குங்க பாரு. ஏய், அந்த பையனை தூக்குங்க பாரு.
டேய், இந்தாடா இந்தாடா வாடா. வாங்க, இங்க பாரு.
கீழே வந்துருங்க ரெண்டு பேரும்.
நல்லா சமமா உட்காந்து. ஏய், அந்த சேர் நல்லா உட்காந்துடா.
ஓய்.
என்னடா செல் எடுத்துட்டு திரியிறா? சொல்றது தெரியல. அந்த ரெண்டு சேர் மடிட்டு உள்ள போய் உட்காந்துட்டா வேற நல்லா உட்காந்து செல்லு. இங்க பாரு, இந்த பூச்சி பாரு எப்படின்னு. அதுக்கு இதுக்கு ஒரு பூச்சி கொடுக்குது.
இந்தா.
இங்க பாரு, அங்க ஒரு பூச்சா. ஏய், இங்க அங்க பாரு, அங்க ஒரு பூச்சிடா. அங்க பாரு, கொடி கொடி தெரியுது. யாரும் நல்லா உழுந்துரு போடா, உழுந்துரு போடா.
ஃபோன் பண்ணிட்டு எங்க போனாங்க?
எட்டாவதா?
போனு கூட.
அதான் அதான்.
இங்க இருக்கு.
அதான். மாமன் ஜெல்லுதான் அப்படியே பாவம்.
அவன் இதை புடிச்சிட்டு இருக்கிறான்ல, அப்ப இல்ல.
யூடியூப்ல என்னத்துக்கு அது?
யூடியூப் போடுறான். நீ உங்க செல்லில் பாக்கறதே இல்லையா? பார்க்கவே இல்லையா?
செல்லு இருந்தா தானே பார்ப்பேன்.
அவர்கிட்ட இருக்குது என்ன?
எனக்கு இதுல என்ன வேலை இருக்குது? அதோட காட்டில் பண்ணி.